Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்ம பையர்க்காண்டி தேடி எடுத்திருக்கக்கூடிய ஒரு மூன்று ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க. நம்ம பையர்ஸ் எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ண மட்டும் கேட்டாங்க, பெரிய பெரிய இடமா போடுறீங்க தென்னந்தோப்பு, நாலு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் பத்து ஏக்கரமாக போடுறீங்க, எங்கள் பட்ஜெட்டுக்குரிய ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இந்த மாதிரி கட்ரோடு பேஸில் இருந்தால் எடுத்துக்கொடுன்னு சொல்லி நம்ம நிறையா பையர்ஸ் வந்து நம்மகிட்ட ரெக்வஸ்ட்டாக கேட்டாங்க. அவங்களுக்காண்டியே இப்போ தேடி கண்டுபிடிச்சி ஒரு மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு நல்லா வருமானம் தரக்கூடிய நல்ல ஈல்டு இருக்கக்கூடிய காய் வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு எழுபது டு எழுபத்தஞ்சு காய் கம்பல்சரி காய்க்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு, பெஸ்ட்டு தென்னந்தோப்பு நம்ம எடுத்துருக்கோங்க. இந்த தென்னந்தோப்பு தான் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வர புது பையர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஸ்க்ரீனில் வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்க இருக்கிறது கரெக்டாக மூன்று ஏக்கர் பட்டா பத்திரம் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு நியர்பையாக மெயின் பஸ்ஸு போகக்கூடிய நான்கு வழிச்சாலையிலிருந்து வெறும் இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரை ஒட்டி பஞ்சாயத்து தார் ரோடு பேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குறைஞ்சது இரநூறு டு முந்நூறு அடி வரைக்குமே ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. நல்லா வருமானம் தரக்கூடிய சொத்து. இந்த இடத்தோட ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, கிராமத்துக்கு பஸ் வரக்கூடிய ரோட்லேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம பஸ் விட்டு இறங்கி அப்படியே தோட்டத்துக்கு நடந்து வந்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா எல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாய்க்காலுமே போதுங்க. இந்த வாய்க்கால் எங்கேருந்து வருதுங்க, கொடைக்கானல், தாண்டிக்குடி, ஆடலூர், பன்றிமலை இங்கேருந்து வரக்கூடிய மெயின் ஃபால்ஸ்லேருந்து வரக்கூடிய தண்ணிங்க. கிட்டத்தட்ட நம்ம தோட்டத்தை கிராஸ் பண்ணி போகக்கூடிய தண்ணியானது பார்த்திங்கன்னா நிலக்கோட்டை, அணைப்பட்டி இங்கே இருக்கக்கூடிய ஒரு எட்டு குளத்துக்கு போகக்கூடியதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலக்கோட்டை அந்த போட்டு க இருக்கக்கூடிய எல்லா குளமுமே நம்பி மருகா போகுது. அந்த அளவுக்கு தண்ணி போய்க்கிருக்கு, இன்னமும் தண்ணி போய்க்கிருக்கு. இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மூணு டு ஒரு நாலு மாதத்துக்கு கம்பல்சரி வந்து இந்த வாய்க்கால் தண்ணி போய்கிட்டே இருக்குங்க. இது வந்து டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக அருவிலேருந்து வரக்கூடிய தண்ணி. அதனால் வந்து எங்கனையுமே இதை அடைக்கவோ ஸ்டோரேஜ் பண்ணவோ முடியாது. குளம் நம்பி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மருகா போய்கிட்டே இருக்கும். அது எப்போ மழை பெஞ்சாலுமே நம்ம குளத்துக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் கம்பல்சரி கம்பல்சரி. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். ஊடு பயிர் அங்கங்கே மொதல் வாழை போட்டிருந்தாங்க, இப்போ ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க. அதனால் வந்து கூட ஒரு ஒரு வாழை மட்டும் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசு மரங்க, மிச்சது பூராமே ஒரு இருபது பதினெட்டு வயசு டு இருபது வயசுக்கு இருக்கிற மரங்கள். ஆனால் காயின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பதினஞ்சு வய பதினஞ்சு வயசு உள்ள மரத்தில் என்ன ஈல்டு வருமோ அதுதான் இருபது வயசு மரத்துலையுமே ஈல்டு வருது.
நல்ல சுத்த செம்மண் பூமிங்க. நம்மளுக்கு வந்து இடம் வந்து ரோடு ஃப்ரண்டேஜோட ஒரு போரு ப்ளஸ் ஒரு இலவச மின்சாரம், ஒரு போரு ப்ளஸ் ஒரு வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சிங்கிள் பேஸ் சர்வீஸோட ரோடு பேஸில் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா பண்ணிடக்கூடிய விவசாயத்தை பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய மரத்துக்கு இடையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்டா வச்சு விட்ருக்காங்க. இந்த இடத்தோட லீகல்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வந்து சுத்த கிளியருங்க. பட்டா பத்திரம் மூணு ஏக்கருக்கு கிளியராக இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் லீகல் ஒப்பீனியனோட இந்த சொத்து இருக்குங்க. இந்த சொத்துல பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான், கூட்டு பத்திரமோ கூட்டு பட்டாவோ கிடையாது. ஒரே ஓனர் கையெழுத்து தான், சிங்கிள் ஓனர் தான், சைன் அத்தாரிட்டி. நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து இப்போ அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, விலை வந்து நெகோசியபிள் தான். விலை எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நேரடி சிட்டிங்கில் நம்மளுக்கு நம்ம பையர்ஸுக்கு வந்து நம்ம செல்லர் சைடுலேருந்து குறைச்சி வாங்கி கொடுத்துருவோம். இது போக இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா மேக்ஸிமம் கமெண்டில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணாமல் நேரடியாக ஃபோன் பண்ணியே கேளுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணுங்கள். எந்த டைம் நீங்கள் இடம் பார்க்கணும்னா கூட உங்களை வந்து நான் வந்து நேரடியாக இடத்துக்கு கூட்டி போயிடுவேன். இடத்த பார்த்து உடனே சிட்டிங் பண்ணணும்னா கூட ஓனர் ரெடி பண்ணி உங்களுக்கு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.